ஏய் பொட்டம்மா, எங்கடி அவன்?
என்னங்க, யாருங்க கேக்குறீங்க?
ஆ, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து தவம் இருந்து பெத்தோமே நம்ம புள்ள ராஜேஷ், அவனை தான் கேக்குறேன்.
ஏங்க என்னங்க நீங்க வந்ததுல இருந்து சிடு சிடுன்னு மூஞ்சிய வச்சிட்டு இருக்கீங்க?
சரி, பிளஸ் டூ ரிசல்ட் வந்திருக்கு, அவனுக்கு எவ்வளவு மார்க்குன்னு ஏதாச்சும் சொன்னானா?
இல்லைங்க, எதுவும் சொல்லலையே.
அதான் தெரியுமே, எப்படி சொல்லுவான்? இவன் படிச்ச படிப்புக்கு அப்படி என்ன மார்க்கை எடுத்து கிழிச்சிருப்பான்? அதனாலதான் சொல்லாமலே இருப்பான்.
என்னங்க இருங்க இருங்க பொறுங்க. அவன் மார்க் என்னன்னு சொல்லல, பிரிண்ட் அவுட்டே எடுத்து கொடுத்துட்டு போயிட்டான். இந்தாங்க ரிசல்ட்டு, இத உங்ககிட்ட கொடுக்க சொல்லிட்டு அவன் உங்களுக்கு பயந்து மாடியில ரூம்ல போய் உட்கார்ந்துருக்கிறான்.
ஓ, பிரிண்ட் அவுட்டே எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாரா சாரு? கொடு கொஞ்சம் பாக்கட்டும்.
இந்தாங்க.
அட கடவுளே, என்ன இது மார்க்கு? அட ஐயோக்கிய பையனே, என் காசை எல்லாம் இப்படி அழிச்சிட்டியேடா. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்லுவேன்? இங்க பாருடி உன் பிள்ளைய, அறுநூறுக்கு வெறும் முந்நூறு மார்க் மட்டும் எடுத்திருக்கான். ஐயோ படுபாவி, தமிழ்ல வெறும் முப்பத்தஞ்சு மார்க் தானே வாங்கியிருக்கிறான். ஐயோ, நான் எல்லாம் பிளஸ் டூ படிக்கும்போது நான் தாண்டி தமிழ்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட். நான் பிளஸ் டூ படிச்சப்போ இப்படி ரிசல்ட் வந்தப்போ என்னைய பேட்டி எடுக்கிறதுக்காக எங்க வீடை சுத்தி ஒரே பத்திரிக்கைக்காரங்க கூட்டமா இருந்துச்சு. என் பையன் எப்படின்னா தமிழ்ல ஜஸ்ட் பாஸ் மார்க் வாங்கிருக்கான். ஐயோ ஐயோ, ஏண்டி இந்த சனியன் வீட்டுல தமிழ்ல தானே பேசுது, அதுக்கு மார்க் எடுக்க என்னடி குறைச்சல்? நான் என்னடி அவனுக்கு குறை வச்சேன்? ஐயோ, இங்கிலீஷ்ல எடுத்திருக்கிற மார்க்க பாரு. ஐயோ, ஸ்கூல்ல ஃபங்க்ஷன் டைம்ல இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு என்னதானே ஸ்டேஜ்லயே ஏத்துவாங்க. என் பையன் என்ன இப்படி இருக்கானே, நான் இதை எங்க போய் சொல்வேன்? அட கணக்கு கணக்கு என்ன கருமாந்திரண்டா இது? மார்க்கா இது? ஜஸ்ட் பாஸ் ஆயிருக்கிறான். நான் பிளஸ் டூ படிக்கும்போது கணக்கு வாத்தியார என்கிட்ட தாண்டி கணக்கு டவுட் கேட்பாரு. அந்த அளவுக்கு புத்திசாலியா இருந்த என் புள்ள இப்படி ஆயிட்டானே.
ம், உருட்டும் உருட்டும், நல்லா உருட்டும். கிளைமாக்ஸ்ல இருக்குல்ல.
எனக்குன்னு வந்து பிறந்திருக்கான் பாரு. ம், அது சரி, உன் புள்ள ஒன்னே மாதிரி தானே இருப்பான். அதானே பொழுது விடிஞ்சதும் அந்த தரித்திரம் பிடிச்ச செல்போனை எடுத்து நோண்டிக்கிட்டு இருக்குது. இவன் என்னத்தையே படிச்சு கிழிச்சான்? இவர் படிச்ச படிப்புக்கு முப்பதாயிரம் ரூபாய் செல்போன் வேற. தெருவிளக்கு வெளிச்சத்துல படிச்ச வண்டி. உங்களுக்கு செல்போன்ல தேடி தேடி படிக்க கசக்குதோ? அதுக்கு இவர் கிட்ட கேட்டுக்கு பைக் வேற, ஊர் சுத்துறதுக்கு. நாங்க எல்லாம் பல கிலோமீட்டர் நடந்து தாண்டி ஸ்கூலுக்கே போனோம். இது என்னடி பிசிக்ஸுக்கு மார்க் எடுத்து வச்சிருக்கிறான்? என்ன மார்க் எடுத்து வச்சிருக்கிறான்?
நான் எல்லாம் பிளஸ் டூ படிக்கும்போது என் பிசிக்ஸ் சார் என்ன சொல்லுவார் தெரியுமா? ஐன்ஸ்டீனுக்கு ஈக்குவலான ஐக்யூ இந்த உலகத்திலே உனக்கு மட்டும்தான்டா இருக்கு கண்ணப்பா அப்படின்னு சொல்லுவாரு. என் புள்ள ம் நல்ல பெருமைப்பட வச்சுட்டான். உன் வயசுல எல்லாம் நான் ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்ததும் சாப்பிட கூட மாட்டேன். அடுத்த நாள் காலையில ஸ்கூல் போற வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருப்பேன். இவனை பாத்தியா, எப்ப பார்த்தாலும் தூக்கம். எப்பவாவது இந்த கழுத புக் எடுத்து படிச்சிருக்கிறானா? எங்கடி அவனை இப்பவே கூப்பிடு, அவனுக்கு இன்னைக்கு இருக்கு.
என்னங்க அவனை கூப்பிடுறது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இந்த ரிசல்ட்டையும் கொஞ்சம் பாருங்க.
என்னடி இது இன்னொரு மார்க் ஷீட் கொடுக்குற? பிளஸ் டூல ஃபெயில் ஆகி கீழாகி தொலைச்சிட்டானா?
ம் முதல்ல அந்த ரிசல்ட்டை வாங்கி பாருங்க, உங்களுக்கே புரியும்.
என்னடி இது ரிசல்ட்? அறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூறு போட்டிருக்கு. மேல நம்ம பையன் பேர் வேற போட்டிருக்கு.
ஆமா, இவருக்கு இப்பதான் கண்ணு தெரியுது. அறுநூறுக்கு முந்நூறுன்னு சொன்னதும் உன் பையன், அறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூறுன்னு சொன்னதும் நம்ம பையன் வந்துட்டாரு. ம் முதல்ல கொடுத்தது பிளஸ் டூல நீங்க படிச்சு கிழிச்சிங்களே அந்த மார்க்கோட ரிசல்ட்டு. இந்த அம்மா கிட்ட உங்க ரெஜிஸ்டர் நம்பரை கேட்டு இப்பதான் கடையில போய் உங்க ரிசல்ட்டை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்தான். அதான் உங்ககிட்ட கொடுக்க சொன்னான்.
அட பாவி பயலே, இப்படியாடா பண்ணுவேன்?
இதுல வேற வெட்டி பந்தா. எடுத்தது அறுநூறுக்கு முந்நூறு. பொள்ளாச்சின்னு எழுத சொன்னா புள்ளத்தாச்சின்னு எழுதுவாரு. இவரு தமிழ்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ஆம்ல.
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாங்களா?
அது எப்படி எப்படி பத்திரிக்கைக்காரங்க உங்க வீட்டை சுத்தி நிப்பாங்களா? அப்புறம் என்னது ஐன்ஸ்டீன் அளவுக்கு ஈக்குவல் ஐக்யூவா? அப்புறம் மேக்ஸ் டீச்சரே உங்ககிட்ட தான் டவுட்டு கேட்பாரு. ஏங்க உருட்டலாம், ஓவரா உருட்டக்கூடாது, அப்புறம் இப்படிதான் நடக்கும். <laughs>